SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் இருக்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் மாதத்தோடைய end, fag end of the month. எல்லாருக்குமே இந்த மாசம் வந்து சிறப்பா இருந்திருக்கும். அண்ட் வரக்கூடிய மாதமும் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மற்றபடி எந்த பிளானட் பொசிஷனும் மாறல. 12 ராசிகளும் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்கள், சந்திரன் வந்து இன்னைக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கு. எந்த வேலை செய்தாலும் கொஞ்சம் நம்ம யோசிச்சுட்டு நிதானமாக பண்ணலாம். ஸோ சந்திராஷ்டமத்துல நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கண்டிப்பா நம்மளுடைய வேலைகள் என்னவோ அதை டெய்லியே பண்ணலாம். என்ன கொஞ்சம் மன சஞ்சலம் ஜாஸ்தி இருக்கலாம், வீட்டுல சண்டைகள் ஜாஸ்தி இருக்கலாம், பசங்களோட ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஸோ நமக்கு இரிட்டேஷன், கோவம் இதெல்லாம் இருக்கும். நல்ல ஒரு சாத்விக் ஃபுட் சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க. ஸோ எப்பவுமே என்ன ஆகாரம் சாப்பிட்றோம், எவ்வளோ வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம், இது ரெண்டும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். மேஷராசிக்காரங்க இன்னைக்கு இந்த ரெண்டத்துலையும் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்கள், 7ஆம் இடத்தில் சந்திரன். கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு சுமூகமான உறவுகள் வந்து நல்லா பலப்படுவதற்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்ச நாளாவே நம்ம வீட்டில் ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், இல்லை வெளியூர் போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பிணைப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா 5ல செவ்வாய், 7ஆம் இடத்துல சந்திரன், இப்படி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ஃபேமிலி பாண்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் இன்னைக்கு நல்ல ஒரு ஃபேமிலி அவுட்டிங், ஆன்மீக பிரயாணங்கள் இது எல்லாமே பண்ணலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு 6ஆம் இடத்துல சந்திரன். சில செலவு இருக்கும், சில அலைச்சல் இருக்கும், சில பேர்லாம் திடீர்னு வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம், பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இன்னைக்கு ஒரு அருமையான நாள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு சிறப்பான நாள்ல நீங்க அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான மொமெண்ட்ஸை நீங்க என்ஜாய் பண்ணலாம். மனசிற்கு மிகவும் திருப்தியான நாள். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட தீரும். ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். இதனால் உங்களுக்கு மனசோர்வு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்று ஏதாவது ஒரு கோவில் தரிசனமோ அல்லது கோவில்ல வந்து நீங்க அன்னதானம் பண்றதோ கடகராசி நேயர்களுக்கு சிறப்பு.
சிம்மராசி அன்பர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், கேது, புதன் இவர்களினுடைய சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் வந்து போகும். பெரிய அளவுல இன்னைக்கு எதுவும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இல்லாட்டாலும் இந்த மன சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் நமக்கு அவ்வப்போது சில ஒரு மூட் ஸ்விங் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம ரொம்ப லோவா ஃபீல் பண்ணலாம். இன்னைக்கு நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். ஸோ இன்னைக்கு நண்பர்களை பாருங்க. பழைய நண்பர்களின் சந்திப்பு இன்னுமே நமக்கு ஒரு சந்தோஷத்தை தரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக தான் இருக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் நமக்கு சின்ன சின்ன பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியம் இதில் சம்பந்தப்பட்டதுல நமக்கு சின்ன வருத்தங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இருந்த போதிலும் இந்த நாள்ல நமக்கு பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான நேரத்தையும் ஒதுக்க வேண்டும். துலாம் ராசி அன்பர்கள், கடன்காரர்களால் சில பிரச்சனைகள் இன்றைய நாளில் நமக்கு தொல்லைகளை கொடுக்கும். இந்த கடன்காரர்களினுடைய தொல்லைகள் நமக்கு ஒரு விதமான ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கலாம் பகல் நேரத்தில். ஸோ இதுக்கு நண்பர்களினுடைய உதவியோ அல்லது உறவினர்களினுடைய உதவியோ நாடும் பொழுது அதில் சற்று ஏமாற்றங்களும் உங்களுக்கு வரலாம். துலாம் ராசிக்காரர்கள், இன்று பிறரால் நமக்கு மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கண் மற்றும் காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இன்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி நேயர்கள், ராசியில் இன்று சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் சில மன கிளேசங்களும் மன குழப்பங்களும் நமக்கு வந்து போகும். இன்றைய நாளில் பிறரால் நமக்கு செலவுகளும் அதிகமாக உண்டு. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்களும் மன கிளேசங்களும் இருப்பதனால் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நீங்கள் ஏமாற்றம் அடையலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று ஆன்மீக பிரயாணங்கள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, புதிய மனிதர்களின் சந்திப்பு, வியாபாரத்தில் நல்ல விருத்தி இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். சந்திரன் 12ஆம் இடத்துல இருப்பதனால் சில குறைபாடுகள், தூக்கமின்மை இது போன்ற விஷயங்கள் வந்து போகலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. சந்திரன் லாபத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். நீண்ட காலமாக நீங்கள் சந்திக்க வேண்டிய நபரை இன்றைய நாளில் சந்தித்து அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வெற்றியை தரும்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் வியாபாரத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு லாபத்தை தந்தாலும் அலைச்சல்களையும் அதிகமாக கொடுக்கும். இன்று புதிய நண்பர்களிடத்தில் கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளை பிள்ளைகள் மூலமாக வரலாம். மேலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பல நாளாக இருக்கக்கூடிய சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது, புதிய கடன் முயற்சிகள் இரண்டுமே உங்களுக்கு வெற்றியை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று சனிக்கிழமை அன்னதானங்கள் செய்யலாம்.